ஹரி ஓம். ராதே கிருஷ்ணா. அறிந்து கொள்வோம் பகவான் நாமங்களை, தெரிந்து கொள்வோம் அதன் பெருமைகளை. பகுதி அறுபத்தி ஆறு. இந்த பகுதியில் எழுபத்தி மூன்றாவது திருநாமத்தை பார்க்க போகிறோம். இது விஷ்ணு சகஸ்ரநாமத்தின் எட்டாவது ஸ்லோகத்தில் வருகிறது. ஸ்லோகம் எட்டு. ஏஷானः பிராணதः பிராணோ ज्येष्ठश्रेष्ठः प्रजापतिः ஹிரண்யகர்போ பூகர்போ மாதவோ மதுசூதனக. எழுபத்தி மூன்றாவது திருநாமம் ஓம் மாதவாய நமக. மகாலட்சுமியின் கணவர். மது வித்யா அல்லது மௌனம், தியானம், யோகா மூலம் அறியப்பட்டவர். அறிவின் இறைவன், யாதவர், அனைவருக்கும் இறைவன் என்று பொருள். இதை கிருஷ்ணனுக்கும் ருக்மிணிக்கும் நடந்த திருமணத்திற்கு முன்பு நடந்த நிகழ்ச்சியில் இருந்து பார்க்கலாம். மகத தேசத்து அரசன் ஜராசந்தன். அவன் விதர்ப தேசத்தின் இளவரசியான ருக்மிணியை தன் மகன் சகதேவனுக்கு மணம் முடித்து வைக்க விரும்பினான். ஆனால் கிருஷ்ண பக்தனான சகதேவன் அதற்கு இசையவில்லை. ஜெகன்மாதாவான லக்ஷ்மியின் அம்சம் போல் ருக்மிணி விளங்குகிறாள். எனவே திருமாலின் அவதாரமான கண்ணன் தான் அவளுக்கு ஏற்ற கணவனாவான் என்று சகதேவன் தன் தந்தையிடம் கூறினான். ஜராசந்தன் தன் நண்பனான டிம்பனிடம், என் மகன் சகதேவன் கண்ணனை நாராயணின் அவதாரம் என்கிறானே, அது உண்மையா என்று கேட்டான். டிம்பன் அதற்கு, கண்ணன் மதுராவில் சிறைச்சாலையில் பிறக்கும் போதே நான்கு கரங்களுடனும் சங்கு சக்கரங்களுடனும் தோன்றியதால் அவனை திருமாலின் அவதாரம் என்று எல்லோரும் பேசிக்கொள்கிறார்கள் என்று கூறினான். அப்போது ஹம்சன் என்ற நண்பன், அப்படி என்றால் சேதி தேசத்து இளவரசன் சிசுபாலன் கூட பிறக்கும் போது நான்கு கரங்களோடும் மூன்று கண்களோடும் பிறந்தானே. கண்ணன் வந்து அவனை தூக்கிய பின்னர்தான் அவனது மூன்றாவது கண்ணும் இரண்டு கைகளும் மறைந்தன. அப்படியானால் சிசுபாலனை திருமால் மற்றும் சிவன் இருவரின் அம்சம் என்றே சொல்லலாமே என்றான். சிசுபாலன் கண்ணனை வெறுத்து ஏசிக்கொண்டே இருப்பவன் என்பதை அறிந்த ஜராசந்தனுக்கு அவன் மேல் எல்லையில்லாத அன்பு உண்டானது. தனது மகனாகவே சிசுபாலனை கருதத் தொடங்கினான். எனவே ருக்மிணிக்கும் சிசுபாலனுக்கும் திருமணம் செய்து வைக்க எண்ணினான் ஜராசந்தன்.
அதை ருக்மிணியின் அண்ணனான ருக்மியும் ஆதரித்தான். ஆனால் ருக்மிணி, அவளது தந்தை பீஷ்மகன், அவளது மற்ற உறவினர்கள் உள்ளிட்டோர் கண்ணனுக்கு ருக்மிணியை மணமுடித்து தர எண்ணினார்கள். அப்போது ஜராசந்தன் பீஷ்மகனை, அதாவது ருக்மிணியின் தந்தை பூதனையின் சகோதரியான ஜராவிடம் அழைத்துச் சென்றான். அவளிடம் ருக்மிணியின் ஜாதகத்தை கொடுத்து இவளுக்கு ஏற்ற மணமகன் யார் என்று கேட்டான். அவள், இவளுக்கு வரப்போகும் மணமகன் நான்கு கைகளுடன் பிறந்தவன். அவனுடைய பெயர் பாலன் என்று முடியும். அவனுக்கு மா தா என்ற எழுத்துக்களை கொண்ட மற்றொரு பெயரும் உண்டு என்றாள். அதாவது சிசுபாலன் நான்கு கைகளுடன் பிறந்தான். பாலன் என்று அவன் பெயர் முடிகிறது. மேலும் மா தா எனும் எழுத்துக்களை தன்னகத்தே உடைய மாகதன் என்ற பெயரும் அவனுக்கு உண்டு. அதனால் சிசுபாலனே ருக்மிணிக்கு மணவாளனாகப் போவதாக ஜரா கூறுகிறாள் என எண்ணி மகிழ்ந்தான் ஜராசந்தன். சரி என்று அவன் பேச்சை ஏற்று பீஷ்மகனும் சிசுபாலனுக்கும் ருக்மிணிக்கும் திருமணம் செய்து வைக்க இசைந்தான். திருமண ஏற்பாடுகள் வெகு விமரிசையாக நடந்து கொண்டிருந்தன. ஆனாலும் சிசுபாலனுக்குள் ஒரு பயம் இருந்து கொண்டே இருந்தது. கண்ணன் எந்த நேரத்திலும் வந்து ருக்மிணியை அபகரித்து செல்ல வாய்ப்புண்டு என்று நடுங்கிக் கொண்டே இருந்தான். அதே போல அவன் அஞ்சியபடியே திருமணத்திற்கு முந்தைய நாள் விதர்ப தேசத்துக்கு வந்த கண்ணன் தன் குலதெய்வத்தை வணங்கிவிட்டு அரண்மனைக்கு திரும்பிக் கொண்டிருந்த ருக்மிணியை அபகரித்தான். ஜராசந்தன், சிசுபாலன், ருக்மியின் சேனைகள் தேரில் செல்லும் கண்ணனையும் ருக்மிணியையும் பார்த்து வாய் பிளந்தார்களே ஒழிய அவர்களால் யுத்தம் செய்ய முடியவில்லை. இந்த சம்பவத்தை ஆண்டாள் நாச்சியார் திருமொழியில் பதினொன்றாம் திருமொழியில் ஒன்பதாவது பாசுரத்தில் அழகாக பாடியுள்ளார். கண்ணாலம் கோடித்து கன்னி தன்னை கைப்பிடிப்பான், தென்னார் திருந்த சிசுபாலன் தேசழிந்து அண்ணாந்து இருக்கவே ஆங்கவளை கைப்பிடித்த பொன்னாளன் பேணும் ஊர் பேரும் அரங்கமே.
ஆண்டாள் என்ன சொல்கிறார்? கல்யாணத்திற்கான முயற்சிகளை எல்லாம் திட்டமிட்டு செய்து முடித்து மணமகளான ருக்மிணியை கைப்பிடிக்கப் போகிறோம் என்று தீர்மானமாய் இருந்த சிசுபாலன் பெருமை இழந்து கண்ணனிடம் தோற்று சிந்தை குழம்பி கவலையோடு ஆகாயத்தை பார்த்திருக்க ருக்மிணியை கைப்பிடித்த மங்கையர்களுக்கெல்லாம் அபயம் கொடுப்பவனான கண்ணன் விரும்பி எழுந்தருளியுள்ள ஊரின் திருநாமமும் திருவரங்கமாகும் என்று சொல்கிறார். ஆண்டாள் எவ்வளோ அழகாக பாடியிருக்கிறார். தானே ருக்மிணியின் கைப்பிடிக்கப் போவதாக சிசுபாலன் கனவு கண்டு கொண்டிருக்க, திருமணம் உனக்கு என்று நீ நினைக்கலாம், ஆனால் திருமகள் எப்போதுமே எனக்கு மட்டும்தான் என்று கூறி ருக்மிணியை கண்ணன் கவர்ந்து சென்றதாக ஆண்டாள் கூறுகிறார். ஆஹா, இப்படி ருக்மிணியை திருடுவதற்காகத்தான் இளம் வயதில் கண்ணன் வெண்ணெய் திருடி பயிற்சி பெற்றான் போலும். விதர்ப்ப தேசத்து எல்லையை தாண்டும் போது கண்ணன் ஜராசந்தனிடம் ஒரு ஓலையை கொடுத்துவிட்டு சென்றான். அதை பிரித்து பார்த்தான் ஜராசந்தன். ஜரா சொன்னது சரிதான். நான் பிறக்கும் போதே நான்கு கைகள் கொண்ட அற்புத குழந்தையாக பிறந்தேன். எனக்கு கோபாலன் என்ற பெயர் உண்டு. அது பாலன் என்று முடியும் பெயர். மா தா ஆகிய எழுத்துக்களை உடைய மாதவன் என்ற பெயரும் எனக்குண்டு. மாதவனான நான் மட்டுமே இவளை மணக்க முடியும் என்று அதில் எழுதப்பட்டிருந்ததை கண்டான் ஜராசந்தன். லோகமாதவான மகாலட்சுமிக்கு மா என்ற திருநாமம். அந்த மகாலட்சுமிக்கு கணவனானபடியால் திருமால் மாதவ என்று அழைக்கப்படுகிறார். அதனால்தான் கண்ணன் நான் மாதவன் ஆனபடியால் நான் மட்டுமே இவளை மணக்க முடியும் என்று அந்த ஓலையில் சொல்கிறார். இந்த எழுபத்தி மூன்றாவது திருநாமமான ஓம் மாதவாய நமக என்று நாம் தினமும் சொல்லி வந்தால் சிறந்த மன வாழ்க்கை அமையும். இது எழுபத்தி மூன்றாவது திருநாமம். அடுத்து எழுபத்தி நான்காவது திருநாமம் ஓம் மதுசூதனாய நமக. இதை அடுத்த பகுதியில் பார்க்கலாம். ஹரி ஓம்.